ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அருணாச்சல பெருமை. அருணாச்சல மலை என குறிப்பிடப்படுவது திருவண்ணாமலையாகும். அருணாச்சல மலையையும் பகவான் ரமணரையும் பிரித்து பார்க்க முடியாது. பஞ்சபூத தலங்களுள் அக்கினி தலமாக விளங்குவது அருணாச்சல மலை. இன்றும் அருணை மலையில் பல சித்தர்கள், ஞானிகள் பல ரூபங்களில் நடமாடுவதாக சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையின் சிறப்புகள் சொல்லில் அடங்காது. குறிப்பாக உண்ணாமுலை தாயார் சமேத அண்ணாமலையார் தரிசனம், கிரிவலம் மற்றும் ஆண்டுதோறும் விமர்சையாக நடைபெறும் கார்த்திகை பெருத்திருவிழா திருவண்ணாமலையின் முக்கிய சிறப்புகளாக போற்றப்படுவது. பகவான் ரமணர் தன் 16ஆம் வயதில் அப்பன் அருணாச்சலேஸ்வரன் அழைக்க அங்கு சென்றவர் பிறகு லௌகீக வாழ்க்கைக்கு திரும்பவே இல்லை. சுமார் 54 ஆண்டுகள் அங்கேயே தங்கி அருணாச்சலத்தோடு ஒன்றர ஐக்கியமாக்கிவிட்ட மகான் ரமணர். அருணாச்சல மலை ஒரு தெய்வீக மலை. சிவபெருமானே தன்னை இந்த மலையாக வெளிப்படுத்தி கொண்டுள்ளார். நாம் எப்படி நம் உடலை நான் என்று எண்ணுகிறோமோ அப்படியே சிவனும் இந்த மலையை நான் என்று அபிமானிக்கிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரியும் பொருட்டு ஊனக்கண்களுக்கு தெரியும் இந்த மலையாக காட்சியளிக்கிறார் திருவண்ணாமலையார். திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, தில்லையில் தரிசிக்க முக்தி, திருவண்ணாமலை நினைக்க முக்தி என்பது பெரியோர் வாக்கு. அருணாச்சலமலையாக வீற்றிருக்கும் அருணாச்சலேஸ்வரரை அங்கு சென்று கூட தரிசிக்க வேண்டாம். நாம் இருக்கும் இடத்தில் இருந்தபடியே மனதார நினைத்தாலே முக்தி அருளும் மலை அருணாச்சல மலை. மானுடர்களுக்கு மாத்திரமல்ல, படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் அருள் புரிந்த மலை அருணாச்சல மலை. அருணை மலை சுமார் 14 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ளது. கிரிவலம் பாதையில் அஷ்டலிங்கங்கள் உள்ளன. அஷ்டலிங்கங்கள் என்றால் 8 லிங்கங்கள். இந்த அஷ்டலிங்க தரிசனம் செய்து கொண்டு கிரிவலம் வர சுமார் 3 முதல் 4 மணி நேரம் வரை ஆகலாம். பகவான் ரமணர் தன் பக்தர்களுடன் கிரிவலம் வந்து முடிக்க ஒரு வார காலமானதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு கிரிவலம் வரும்போது ஒரு பக்தர் வேண்டுகோளுக்கிணங்க ஏற்றப்பட்ட ஞான களஞ்சியமே அருணாச்சல அட்சரமணமாலை.
ரமண பக்தர்களால் அனுதினமும் பாராயணம் செய்து பக்தி இன்பம் நுகரும் பாடல் அருணாச்சல அக்ஷரமணமாலை. தமிழ் எழுத்துக்களை வரிசையாக கோத்து அருணாச்சல சிவத்தின் மேல் புனையப்பட்ட பாடல் இது. 108 வரிகளை கொண்ட இந்த பாடல் ரமண பக்தர்களுக்கு வேத நூல் போன்றது. திருவாசகம் ஓதுவது போன்று காலை மாலை இருவேளையும் இதை ஓதி பயன்பெற வேண்டுகிறோம். ரமண பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் பொருளுணர்ந்து ஓதும் பொருட்டு உயிரெழுத்துக்களை கொண்ட 15 வரிகள் மட்டுமே பொருளுடன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அருணைமலையின் அருகில் வசிப்பதாலே மக்கள் மன அமைதியும் ஞானமும் பெறுவார்கள். அருணாச்சல அக்ஷர மணமாலையை அனுதினமும் ஓதும் ரமண பக்தர்கள் சகல சம்பத்தும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது திண்ணம். இதோ அருணாச்சல அக்ஷரமணமாலை பாடல் உங்களுக்காக. அருணாச்சலவருக்கு ஏற்ற அக்ஷரமணமாலையை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளே காப்பாயே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போலகமும் நீயும் முற்றும் அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா. அகம்புகுந்தே துன்னக குகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. ஆறு காயனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம்பழுத்திடும் அருணாச்சலா. இப்பழி தப்புனை ஏன் நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. என்றிடும் அன்னையிற் பெருதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா.
உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. ஊர் சுற்றுளம் விடாதுனை கண்டடங்கிட உனழகை காட்டு அருணாச்சலா. எனையழித்து இப்போதனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கு அழகோ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போதகத்தினி இலையோ அருணாச்சலா. ஒருவனாம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில்லோய் உனை யார் அறிவார் அருணாச்சலா. அவ்வை போல் எனக்குன் அருளை தந்தனை ஆளுவது உன் கடன் அருணாச்சலா. மாலையளித்தருணாச்சல ரமணா என் மாலை அணிந்தருள் அருணாச்சலா. மாலையளித்தருணாச்சல ரமணா என் மாலை அணிந்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி அன்பர்களும் வாழி அக்ஷரமணமாலை வாழி.